நேபாளில் வந்து அந்த பிரதமர் வந்து கே பி சர்மா ஒலி அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா,
உணவுத்துறை அமைச்சர் தான் சா சாப்பிட முடியல, பேசிட்டே சாப்பிட்றாங்க.
ஆகலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆக வாய்ப்பு இருக்கு.
முதலமைச்சர் நல்லா செயல்படுறாரு. ஆனால்
இப்போ என் மேல ஏதாவது நாட்டிற்கு பிரதமராக இருக்காரு. அவர் வந்து ப- பதவி நீக்கம் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்துட்டு மக்கள் இப்போ வந்து அஹ், மக்களோட பணம் அதெல்லாம் எடுத்து அவர் சந்தோஷமா இருக்காரு.
நேபாளில் வந்து அந்த பிரதமர் வந்து கே பி சர்மா ஒலி அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ரொம்ப நாளாகவே மக்கள் கிட்ட நிறைய பிரச்சனைகள் பிரச்சனைகள் பண்ணியிருக்காரு. அப்போ அப்படி பண்ணும்போது மக்களுக்கு நிறைய கோவம் வந்திருக்கு. அவரோட வீடியோலாம் இருக்குல்ல, பாவன வீடியோ, அந்த மாதிரிலாம் பா பார்க்குறவங்க நிறைய பேர் யூடியூப் அது எல்லாத்தையும் அதை வந்து தடை செஞ்சிருக்காங்க. கோவம் வரும்போது நிறைய கல்லூரிகள் பள்ளிகள்லாம் இருந்து நிறைய பேர் வந்து அங்கே போராட்டம் நடத்தி அந்த அந்த பிரதமர் பிரதமரோட வீட்டை எரிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறமா வந்து அந்த நாட்டுல இருக்க மத்த அமைச்சர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மக்கள் வந்து அந்த அமைச்சர்களும் அடிச்சு ஓட விட்டுருக்காங்க.
அங்க வந்து பள்ளிகள்ல இருந்து மாணவர்கள் வந்து அப்படியே சீருடையோட போராட வந்துட்டாங்க.
இவர் வந்து நேபாளுக்கு புதிய பிரதமரா ஆக ஆகலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆக வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த செய்திக்காக தான் வந்து பொதுமக்கள் கூட்டம் வச்சோம். எதுக்குன்னா வந்து இப்போ இந்த இங்க நிறைய அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, நம்ம பள்ளியோட அமைச்சர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர், உளவுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர், உணவுத்துறை அமைச்சர், விளை- அஹ் கல்வித்துறை அமைச்சர், ஒழுங்குத்துறை அமைச்சர். அவங்க மேல ஏதாவது உங்களுக்கு குறை இருந்தா அதை நீங்க சொல்லலாம். குறை நிறை. இப்போ என் மேல ஏதாவது குறை இருக்கா? சரி, துணை முதலமைச்சர் மேல?
முதலமைச்சர் நல்லா செயல்படுறாரு. ஆனால் முதல நல்லா செயல்படுறாரு. இந்த மாதிரி நிறைய அமைச்சர்கள்லாம் நிறைய செயல்படுத்தின செயல்படுறாங்க.
என்னோட போட்டி போட்ட தேவேஷ் அவர் வந்து தேர்தலில் தோத்துட்டாரு. இருந்தாலும் தோத்தது கூட இல்லாம மகிழ்ச்சியா என்னோட செயல்பட்டாரு. நன்றி தேவேஷ்.
நன்றி புகழ். துறை அமைச்சரும் நல்லா பண்றாங்க.
நன்றி. நான் வந்து கல்வித்துறை அமைச்சர்.
சரி, அதுக்கடுத்தது முதலமைச்சரும் நல்லா பண்றாங்க.
நன்றி.
உணவுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் நல்லா அவங்கவுங்க வேலையை செயல்படுறாங்க.
நன்றி ஆதிராசாமி. நன்றி ஆதிராசாமி.
இன்னும் வேற யாருக்காவது நிறைகள் ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா? மூன்று பேர்.
துணை அமைச்சர் வந்து நல்லா பண்றாங்க.
நன்றி ரியா.
விளையாட்டுத்துறை அமைச்சர் நல்லா செயல்படுறாரு.
நன்றி திரவியா.
துணை முதலமைச்சரும் உளவுத்துறை அமைச்சரும் நல்லா செயல்படுறாங்க.
நன்றி.
நன்றி ஹேமதர்ஷன்.
வேற ஏதாவது?
கல்வித்துறை அமைச்சரும் முதலமைச்சர் துணை முதலமைச்சரும் செயல்படுறாங்க.
நன்றி மகா.
நன்றி மகா அக்கா. நன்றி அக்கா.
உணவுத்துறை அமைச்சர் சாப்பிட முடியல, பேசிட்டே சாப்பிட்றாங்க.
கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப நல்லா செயல்படுறாங்க.
நன்றி லுக்மான் முகமது.
வேற ஏதாவது குறை இருக்கா? சரி, அமைச்சர்களுக்கு மேலே அமைச்சர்களுக்கு ஏதாவது கோபம் இல்ல குறைகள் அந்த மாதிரி இருக்கா?
ஒழுங்குத்துறை அமைச்சர்கிட்ட நான் தினமும் சொல்லுவேன்னா, செருப்பு அடுக்குங்க செருப்பு அடுக்குங்கன்னு. அப்புறம் அணிவகுப்புல நீங்க வந்து நகை வெட்டிருக்கான்னு பார்க்கணும்,
அவ்வளவுதான்.
சரிங்களா? சரி.
அவ்வளவுதான். சரி, எவ்வளவு குறை. ஒழுங்குத்துறை அமைச்சரை பத்தி ஏதாவது இருக்கா? ஏன் இவ்வளவா?
நான் சொல்றேன்.
என்னதுன்னா ஒழுங்குத்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி செருப்புலாம் அஹ், நான் தான் காலையிலலாம் அடுக்கி வச்சேன். அவங்க ஒரு செரு அஹ், அந்த மாதிரிலாம் பார்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து யாரெல்லாம் ஒ- ஒழுங்கா இருக்காங்கன்ட்டு பா அஹ் பா பார்த்தாங்களான்ட்டு தெரியல. அவங்களே இந்த மாதிரிலாம் லேட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்களே, ரொம்ப லேட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, நான் திருத்திக்கிறேன் அதுவும்.
அடுத்தது அடுத்தது.
அமைச்சர் வந்து நல்லா தான் இருக்காங்க. ஆனா ஒழுங்குத்துறை அமைச்சர் சேட்டை பண்றாங்க.
சரி, அதுவும் நான் திருத்திக்கிறேன்.